கேளுங்க, நான் வாங்க முடியும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா பக்ரீத் முடிஞ்ச சந்தை, அதாவது பக்ரீத் முடிஞ்சு எல்லா நண்பர்களும் வந்து எட்டயபுரத்துக்கு வந்து குமிஞ்சிட்டாங்க. அதாவது குட்டிகள் வரது கம்மி, நண்பர்கள் வரது அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆடுகள் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வாங்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க பாருங்க. அதாவது ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டிகளும் பார்த்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. சந்தையில வந்து மக்களோட வரத்து வந்து பாத்தீங்கன்னா வண்டிலாம் உள்ளேயே போக முடியலங்க. அதாவது அவ்வளவு வரத்து வந்துட்டாங்க. ஆனா குட்டிகள் வரத்து ரொம்ப கம்மி. அதாவது நிறைய பெரிய டிசப்பாயின்மெண்ட்னே சொல்லலாம். அதாவது ஏத்த குட்டிகள் வந்து கிடைச்சா மட்டும்தான் மக்கள் வந்து திருப்திகரமா போவாங்க. குட்டிகள்லாம் வந்து ஏத்தி போய்கிட்டே இருக்காங்க. அதாவது வரத்து அதிகம் தான், ஆனா மக்களுக்கு காணல அந்த மாதிரி இருக்கு. அதாவது நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். சந்தை நிலவரம் எப்படி இருக்கு, மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்களும் குட்டிகளை ஆடுகளை எப்படி பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபகரமான விற்பனை நடந்துட்டு இருக்கு சந்தையில. அதாவது எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, வெள்ளாடு, கொடியாடு எல்லா ஆடுகளையும் மொத்த மொத்தமா நம்ம நண்பர்கள் வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்லா நண்பர்கள்ட்டையும் கேட்டு வந்து சந்தையில வந்து மேக்சிமம் வந்து லைவ் வீடியோல காட்டி வீடியோ எடுக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு மாதிரி வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு இதா பேசிடுவாங்க. அதனால வந்து நம்ம லைவ் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேட்டு கேட்டு நம்ம எடுக்க முடியாது. அதனால வந்து நம்ம ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளையும் ஒவ்வொரு தரத்துல பார்த்து அப்படியே ஒவ்வொன்றா பார்த்து எடுத்துக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் பாருங்க, குட்டிகள் எல்லாம் நல்லா தெளிவா இருக்கு.
வாங்கியிருக்கு.
என்ன விலைக்கே வாங்கியிருக்கிய?
ஒரு குட்டி வந்து
14,000 ஜோடி.
ஜோடி.
14,000 ஜோடி.
அது ஜோடி 14,000 ரூபாய். எவ்வளவு வளர்க்கறது உண்டு இந்த குட்டியை?
இது ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். ஒரு வருஷம் வளர்த்தா இப்போ 14,000 வாங்கின குட்டி எப்போ நம்மளுக்கு லாபம் தரும் ஐயா?
லாபம் ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும்.
ஒரு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் இந்த பக்ரீத் பண்டிகை.
நான் புதுப்பட்டி, கடை பக்கம்.
புதுப்பட்டி. புதுப்பட்டினா புதுக்கோட்டை அந்த மாவட்டமா?
இல்லை, மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம். சரியா. இப்போ வந்து எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் இப்போ 10 குட்டி வாங்கியிருக்கோம்.
10 குட்டி வாங்கியிருக்கீங்க. இது விலை கூட இல்லையா குறைவு தானா?
விலை இன்னைக்கு நிலைமைக்கு கூட தான்.
இன்னைக்கு ரேட்டுக்கு கூட தான்.
இன்னைக்கு நிலவரத்துக்கு கூட தான்.
ஆமாம்.
அதாவது வாங்கணும்னு வந்து வந்தாச்சுன்னு வாங்கியாச்சு.
ஆ.
அதாவது 10 குட்டி தான் வாங்கிட்டே மேற்கொண்டு எதுவும் வாங்க வேண்டியிருக்கா? இன்னும் மார்க்கண்டு வாங்க வேண்டியிருக்கு. பொட்டு குட்டி தான் பிடிப்பீங்களா அந்த மாதிரி?
ஆமாம்,
ஆ, பொட்டு குட்டி தான்.
இந்த மாதிரி எல்லாமே பொட்டு குட்டி தான்.
ஆமாம்.
இது என்ன மாதிரி தீவனம் வச்சு உற்பத்தி பண்றது குட்டிகளை நீங்க?
இது தூசி பிளாக்கு புல்லு
மேய்ச்சல் உண்டா?
மேய்ச்சல்.
மேய்ச்சலுக்கு.
சாயந்தரம்.
காலையில அவுத்து போனா சாயங்காலம் தான் வரும்.
ஆ.
காலையில் 10 மணிக்கு ஆகும், சாயங்காலம் 6 மணிக்கு தான் இருக்கும்.
சரிங்க சரிங்கய்யா. 6 மணி வரைக்கும்.
மேய்க்கணும்.
6 மணி வரைக்கும் மேய்ப்பீங்களா?
ஆ.
அது போயிட்டு வந்து தான் கையற.
ஆமாம்.
நைட்டு வந்து கையேறும்.
சரியா சரி. நைட்டு போயிட்டு வந்து கையற. சரிங்க, சூப்பரா இருக்கு. அது நல்லா தெளிவான குட்டியா பார்த்து வாங்கியாச்சு. கொஞ்சம் ரேட்டு கூட தான் பார்த்து வாங்கியிருக்கேன். அதாவது ஒரு குட்டி 7000 ரூபா கணக்கு வந்துட்டேன், பரவாயில்ல.
8 ரூபா கணக்கு வந்துடும், நீ வீடு போய் சேர.
நாங்கள் நீ வண்டி வாடகை, வேன் வாடகை விட்டுருவோம். வேன் எப்படி 4000 5000 கேட்பாங்க.
அளவு கோயில் பக்கத்தில் இருக்கு.
ஆ
அழகர் கோயில் பக்கம் எங்கள் ஊர்.
சரி, ஒரு குட்டிக்கு 8000 ரூபா கணக்கு வந்துருமா?
8 ரூபா கணக்கு வரும்.
8500 ரூபா கணக்கு வந்துடும். சரியா சரி, நல்லபடியா வழங்க வாழ்த்துக்கள். அதாவது அடுத்த பக்ரீத்துக்கு வந்து இப்பவுமே தேர்வு செஞ்சு வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் பொட்டு குட்டிகள், சுத்த கருப்பு எல்லாமே வந்து பார்த்து வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் மயிலம்பாடி குட்டி பாருங்க. அண்ணாச்சிக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு. அதாவது சிறந்த முறையில வந்து பேசியிருக்காங்க, மற்றவங்க மாதிரி கிடையாது.
நாளைக்கு காலையில
இது எல்லாமே வந்து தெளிவான குட்டி. ஜோடி என்ன விலை சொல்றீங்க? ஜோடி இது என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 11 ரூபா சொல்கிறாங்க. ஜோடி 21 ரூபா சொல்கிறேன்.
ஜோடி 21 ரூபா சொல்றீங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
20 ரூபா கொடுத்துருவோம்.
20 ரூபானா கொடுத்துருவீங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியான இருக்கும்? 6 மாசத்துக்கு மேற்பட்ட குட்டி தான்.
6 7 மாதம் குட்டி இருக்கும்.
7 மாசம் குட்டி. சரிங்க, ரொம்ப நன்றி. 7 மாசம் குட்டிங்கிட்டாங்க. குட்டிகள்லாம் ஜோடி ஒரு குட்டி 11,000 ரூபா கணக்கு வருது. அதாவது 22 ரூபா சொல்லி ஒரு குட்டி 10 ரூபா ரேட்டுக்கு கொடுப்பேன் அப்படிங்காங்க. 1000 ரூபா ரேட்டு கம்மி பண்ணி அதை ஒவ்வொருத்தங்க கேட்குற விதத்தை பொறுத்து இருக்கு. சந்தையில வந்து மக்கள் வந்து இன்னைக்கு நல்லாவே வந்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு விற்பனை வந்து கடுத்த விற்பனை நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து யாருமே குறைச்சி கொடுக்குற உண்டான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். வர்ற நண்பர்கள் நீங்க கூட அப்டேட் என்னன்னு கூட கேட்டுட்டு கூட வரலாம். அதாவது சந்தைங்கும் போது அந்த டைமுக்கு முடிஞ்சது, அதனால கேட்டு வர கொஞ்சம் கஷ்டம்தான். லக்கு தான் நல்ல பொருள் வந்து கரெக்டான விலையில கிடைச்சுன்னு நினைக்கிறேன்.
வாங்க.
பாருங்க,
குருவே 9 குரு இருக்கணும்.
நம்ம ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பராகவே வச்சிருக்காங்க. நிறைய குட்டிகள் வந்து இன்னைக்கு வந்து இறங்கி இருக்கு, கணக்கே இல்லை. இதெல்லாம் பெருசு, எல்லாமே பெருசு பாருங்க. செம்மறி வெள்ளாடு எல்லாமே மொத்தமா கொண்டு வந்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் மயிலம்பாடி. இங்க வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டி இருக்கு, மயிலம்பாடி குட்டியும் இருக்கு, பொட்டு குட்டியும் இருக்கு. எல்லாமே மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க. 2 கன்னி கிடா குட்டியும் கிடக்கு பாருங்க. சுத்த கருப்பு பாருங்க, நிறையவே இருக்கு.
ஆமா.
எல்லாமே நல்ல தெளிவான மயிலம்பாடி குட்டிகள் தான். நல்ல அம்சமா சூப்பர் குவாலிட்டியா இருக்கு பாருங்க. எல்லாமே நல்லா பெருசு, பெரிய சைஸ். வாங்கிட்டு போய் அப்படியே வந்து நம்ம தடுப்பூசி போட்டோம்னா நல்லா எந்திரிச்சிரும். இல்லை ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 23 ரூபா சொன்னேன்.
ஜோடி 23 ரூபா சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்கண்ணே?
22 ரூபா.
22 ரூபானா கொடுத்துருவீங்க. ஜோடி 22 ரூபானா கொடுத்தோம் அப்படிங்கிறப்ப எல்லாம் ஒரிஜினல் மயிலம்பாடி தான். அப்புறம் பொட்டுக்குட்டி விலை கேட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க விலை கேட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அக்கா வந்து வாங்க தான் வந்திருக்காங்க குட்டிகள். பாருங்க, இதெல்லாம் மயிலம்பாடி குட்டி பாருங்க. நல்ல கலர் குட்டி, தெளிவான குட்டி, நல்லா ராக்குட்டியா இருக்கு எல்லாம். ரெண்டும் ஒன்று வாங்க வந்துருக்காங்க. குட்டிகள் எதுவும் அமையல போல அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. குட்டிகள் நல்லா இருக்கு, நல்லா தெளிவா இருக்கு. அதான் ஆடுகள் வந்து நிறைய வரத்து கொண்டு வந்துருக்காங்க இன்னைக்கு. ரெண்டு செம்பரி தான் மொத்தம் வாங்கி கொண்டு போற நண்பர்கள் தான் எல்லாம். நல்ல பெரிய கிடம், நல்ல சைஸ் கிடா. கிடாய் பொறுத்து பாருங்க, நல்ல தெளிவா நல்லா அம்சம் சூப்பரா இருக்கு. பார்க்க ஒரு பிரம்மாண்டமான அம்சம், தெளிவு ஜெய்ஜாண்டிக் லுக் இருக்கு. சந்தையில வந்து இந்த மாதிரி குட்டிகள் ஆடுகள் வந்து தெளிவா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ஆடுகள் வந்து கட்டிப்பட்ட ஆடுகள் தான் எல்லாம். பாருங்க குவாலிட்டி வாங்கி கொண்டு அடைச்சிக்கிற ஆடு. இந்த நிலவரம் வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமாக தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அப்படியே ஒவ்வொன்றா வாங்கிறாங்க, விற்பனை பண்றாங்க. இந்த குட்டி செம்பரி தாத்தா தான் கொண்டு வந்துருக்காங்க. இந்த தாத்தா தான் கொண்டு வந்துருக்காங்க இந்த செம்பரியை. இன்னும் ஆட்டுக்கு உதவும். ஆட்டுக்கு உதவும் குட்டி வண்டியில தான் ஏற்றிருக்காங்க. ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு விலை சொல்லுவாங்க. திருப்திகரமா அமைஞ்சுன்னா மக்கள் வாங்கிடுவாங்க. இதுதான் நிஜம். அதாவது மொத்த மொத்தமா வந்து ரெண்டு ரெண்டு குட்டியும் வேணும், மொத்த மொத்தமா வாங்கிட்டு இருக்காங்க. அக்கா குட்டிகள் எல்லாம் மொத்த மொத்தமா வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு.
என்ன செய்றேன்?
அக்கா லைவ் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தம்பி.
லைவ் வீடியோவா?
அதாவது ஆமாக்கா, செம்பரி ஆடா இருக்கு. ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டியும் இருக்கு. எல்லாமே நல்ல தெளிவு, நல்ல அம்சமா இருக்கு.
குளிச்சு சாப்பிடுற மாதிரி.
குட்டிகள் வந்து நிறையவே இருக்கு. மயிலம்பாடி குட்டி, எட்டயபுரம் பொட்டு குட்டி, இல்லை எட்டயபுரம் பொட்டு தான். எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு. எல்லாம் கொம்பு அந்த குட்டி, அந்த கொம்பு வந்துட்டு அடுத்த பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி குட்டி ஒரு ஒரு வருஷம் வளர்த்துட்டோம்னா இதெல்லாம் மீறி தன்னை மிஞ்சி அந்த மாதிரி நல்லா பெருவட்டான சைஸா இருக்கு. வாங்குற நண்பர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சந்தையில வந்து நம்ம லைவ் வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா குட்டிகளும் எல்லா ஆடுகளும் மக்கள் வர்ற வரத்தை எல்லாத்தையுமே மக்கள் வந்து கரெக்டா ஃபுல்லாவே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசன் அந்த ஒண்ணுதான். அதாவது நிறைய நண்பர்கள் வந்து ஆடுகளோட சேர்த்து குட்டிகளையும் குட்டிகளோட சேர்த்து ஆடுகளையும் வந்து நிறைய பேர் வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கிடாய்கள் பிடித்தமா இருக்கும், ஒவ்வொரு ஆடுகள் பிடித்தமா இருக்கும். ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாதிரி ஆடுகள் வாங்குவாங்க. விற்பனை செய்யறதுக்கு ஏற்ற ஆடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொடியாடுகள் வந்து நல்லா விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நல்ல ஒரு நல்ல ரேஞ்சில் வளர்த்த ஆடுகள், அதாவது கறி மதிப்புல வந்து நம்ம ஊர்ல வந்து எல்லாமே நல்ல விற்பனை தான் ஆகிக்கிட்டு இருக்கு. செம்பருத்தி நல்லா பெருவட்டான புருவ சைஸ், அங்கேயும் நல்ல புருவ சைஸ் தான், எல்லாம் தெளிவா இருக்கு. நல்லா அம்சம் எல்லாமே சூப்பர், சூப்பரான குட்டிகளா வந்து நிறையவே வந்திருக்கு. அதாவது இதெல்லாம் வெள்ளாடுகள் தான் எல்லாமே பாருங்க, நாட்டாடுகள். செம்பரியா பாருங்க, எல்லாம் விற்பனை செம்பரி தான் விற்பனை ஆக்கி உள்ள போட்டிருக்காங்க. குட்டிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அம்சத்துல கிடக்கு. ஆடுகளோட குட்டிகளை பார்த்து வாங்குற நண்பர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செம்பரியும் வந்து வாங்கி ஒரு 100 நாள் 120 நாள் வளர்க்காங்க, அவங்களுக்கும் நல்ல லாபம் தான். அதாவது நம்ம லைவ் பாக்குற நண்பர்கள் எல்லாமே என்ன கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரேட்டு கேளுங்க அப்படிம்பாங்க. இதுல வந்து நம்ம ரேட்டு கேட்க முடியல, என்ன காரணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கு.
ஆனா இதெல்லாம் வாங்கியிருக்கா?
வாங்கிக்கிறேன்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 16 உருப்படி.
சரிங்க. எல்லாம் செம்பரி தானா?
செம்பிளி வெள்ளாடு கிடக்கு.
செம்பரி வெள்ளாடு. அந்த வெள்ளாடு மேல இன்னைக்கு எல்லாம் ஒவ்வொரு ஜோடி என்ன விலை வந்துச்சு?
ஜோடி 18 ரூபா.
ஜோடி 18 ரூபா வந்துட்டா? ஒரு குட்டி 9,000 ரூபா கணக்கு வந்துட்டா? சரிங்கண்ணே. ஒரு குட்டி 9,000 ரூபா வாங்காங்க. ரொம்ப விலை கூடின மாதிரி இருக்கு. ஏதாவது உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா அது தெரியல. சந்தையில வந்து பாருங்க, எல்லாமே வெட்டி இப்படி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. பாருங்க, இது எல்லாம் வந்து மயிலம்பாடி குட்டி தான். எல்லாமே தெளிவாவே இருக்கு, நல்லா அம்சமா இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு மாதிரி ஆடுகளை குட்டிகளை பார்த்து வாங்குவாங்க. இந்த ஆடை பாருங்க, களைச்சல்ல இருக்கு, விட்டா ஓடிடும் அந்த மாதிரி தான் இருக்கு. பொட்டு குட்டிகளும் இருக்கு, மயிலம்பாடி குட்டியில இருக்கு, எல்லாம் சேர்ந்து கலந்து போயிருக்கு. உங்களுக்கு தெளிவா இருக்கு, நல்லா அம்சமா இருக்கு பாருங்க.
எவ்வளவு கணக்கு
பாருங்க, பொருவை பொருவா கொடியாடு குட்டி கிடக்கு. எல்லாம் செம்பரி கொஞ்சம் டல்லான குட்டிகள் தான் இருக்கும். எட்டயபுரம் பொட்டு குட்டி தெளிவா நல்லா அம்சமாவே இருக்கு. கொடுத்தாச்சானே இதெல்லாம் எடுத்துட்டீங்களா? தட்டி விடுங்க.
சுத்திட்டே தான் இருக்கு.
தானே இருக்கு. எல்லாம்
நிறைய கூப்பிட்டு வந்து போட
செம்பரி செம்பரி வாங்கிட்டு இருக்காங்க. செம்பரி வந்து நிறையவே குட்டிகள் கிடக்கு.
ம். சேலம் அப்படி பையன் சேர்த்துமா?
இது எல்லாம் பாருங்க, மொத்தம் மயிலம்பாடி குட்டிகள்.
எல்லாம் மயிலம்பாடி குட்டி எல்லாம் தெளிவா இருக்கு, நல்லா அம்சமா இருக்கு. ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. எல்லாமே கிடா குட்டி தான் பார்க்கலாம். குட்டிகள் நிறையவே இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை குட்டிங்க இருக்கு இதுல? எத்தனை குட்டிகள் இருக்கு?
24 குட்டி இருக்கு.
எல்லாம் கிடா குட்டியா? என்ன விலைன்னா சொல்றீங்க? என்ன விலை சொல்றீங்க? உங்ககிட்ட கேட்டனா? உங்ககிட்ட கேட்டா நீங்க பேசணும். எல்லாம் என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்கண்ணே?
22 சொன்ன ஜோடி.
சரிங்கண்ணே.
ரெண்டாவது 19 கொஞ்சம்.
என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
17 ரூபா கேட்டாங்க.
சரிண்ணே.
20 ரூபா கொடுத்துருவோம்.
20 ரூபான்னா கொடுத்தாலும்.
ஆமா.
சரிங்கண்ணே. இப்போ வந்து 25 கிலோ உறுதியா வரும்.
ஆமா.
20 to 25.
ஆமா.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்க பெருநாளி, ராமநாதபுரம் மாவட்டம்.
பெருநாளி ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க. விற்பனை குட்டி தானே இது? வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்களா?
தோட்டத்தில் வளர்க்குறோம்.
தோட்டத்துல வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா பக்ரீத் கொண்டாந்து இப்ப கொண்டு வந்திருக்கீங்க, என்ன காரணம்னு?
வந்து விலை ஏன் குட்டி இறங்குன்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்க.
அதனால நாங்கள் கொஞ்சம் கொண்டு வராம ஏமாந்துட்டோம்.
அதானே கேட்கேன், அதான் இப்ப கொண்டு வந்துட்டீங்க.
ஆமா.
சரிங்க. இப்ப எப்படி?
200 குட்டி வளர்க்குறோம் மொத்தமா.
சரிங்க.
மொத்தம் முதல் 100 குட்டி வித்துட்டோம்.
பண்ணையில் வளர்க்குறோம்.
சரிங்க.
100 குட்டி முதல் பக்கத்து கொடுத்தாச்சு, மொத்தம் டெலிவரி பண்ணியாச்சு.
ஆ.
ஆமா. 30 குட்டி கொடுத்தாச்சு,
ரெண்டு குட்டியாக வச்சிருக்கோம். அங்கே ஒரு பொட்டு குட்டி வச்சிருக்கோம்.
சரிங்க.
இங்கே வந்து இந்த வெள்ளை குட்டி.
மயிலம்பாடி. சரிங்க சரிங்க. அதாவது சரி, நான் போட்டு கொடுத்துறீங்க.
நம்ம செல்லே ஆர்டர் போட்டு வச்சிருக்கோம்.
சரிங்க, ரொம்ப நல்லதுண்ணா, சந்தோஷம். அதாவது எல்லாம் நல்லா தெளிவான குட்டியா இருக்கு. உங்க பேர் என்ன?
பேர் மாரிசாமி.
மாரிச்சாமி.
மாரி மாரிசாமி.
சரிங்க சரிங்க, நல்லதுங்க. மாரிச்சாமி. அதாவது குட்டி தெளிவா, அதாவது காட்டுல வாங்கி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி.
பூரா நாம செல்லே ஆர்டர் போட்டு கொடுத்துருவோம்.
அதான் என்ன? சரிங்க சரிங்கண்ணே. சரிங்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
63 800 123 14.
சரிங்கண்ணே. ஆ. சரிங்கண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும்
குட்டி வாரத்துக்கு குட்டி வச்சிருக்கோம்.
அவன் பேர் நல்ல சேனை இருக்கான்.
சரிங்கண்ணே. சரிங்க அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து கம்மி பண்ணி கொடுங்க அண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. ஆ. எல்லாம் கொடையாடு குட்டிகள்லாம் பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு, நல்ல அம்சம். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப சந்தையில வந்து அதாவது தரகர் அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பேசினாங்க. அதை கேட்டு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்க. அந்த ரேட்டை கேட்டு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அது வந்து அவங்க கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து தெரிஞ்ச ரேட்டை தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். நம்ம வந்து யாரையும் ஏமாத்தல, நம்ம வந்து லைவ் வீடியோல தான் போட்டுட்டு இருக்கோம். அதனால வந்து அவங்க வந்து என்னன்னா அவங்களோட தொழில் பாதிக்கி அப்படின்னு சொல்லி இந்த குட்டியில வந்து இதை வாங்காதீங்க வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நல்ல குட்டிகளை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நம்மளோட எண்ணத்துல வந்து அவங்க தலையிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப தவறான விஷயம். யாரும் அப்படி பண்ண வேண்டாம். அதாவது ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளையும் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வந்து ஒவ்வொரு முக்கியமான கவனம் என்னன்னா, ஆடுகளை வந்து நம்ம தான் பார்த்து வாங்கிக்கணும். நீங்க வந்து எந்த தரகட்டையும் தயவு செஞ்சு போக வேண்டாம்.
ஆமா, குட்டிகள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, எல்லாமே நல்ல பொட்டு குட்டி, நல்ல ஒரு பொட்டு, நல்ல ஒரு ஆளை சைஸான குட்டியா இருக்கு. தெளிவு நல்லா பாருங்க. இந்த ஒரு குட்டியை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. எல்லாமே புருவக்கால் குட்டி, நல்ல தெளிவா நல்ல அம்சமாவே இருக்கு. ரொம்ப சூப்பர், ரொம்ப தெளிவு. அதான் இந்த குட்டிகளை வாங்கி வளர்க்குற நண்பர்களுக்கு உண்மையில நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப தெளிவா இருக்கு. சந்தையில மக்களோட கூட்டத்தை, மக்களோட நிலவரத்தை பாருங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதாவது ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டியும் எப்படி என்ன மாதிரி உள்ள குட்டிகள் என்ன மாதிரி விலையில விற்பனை ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தையில வந்து நம்ம மக்களோட சேர்ந்து மக்களா இருந்து நம்ம பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த நிலவரம் தெரியும். இல்லைன்னா நம்ம கிட்ட வந்து குறைஞ்ச விலையை சொல்லிடுறாங்க. அதை நம்பி மக்கள் வந்தாங்கன்னா அது கூடின விலையா இருக்கு. அதனால வந்து தெளிவான நண்பர்கள் எல்லாருமே தெளிவா பார்த்துட்டு வாங்க. சந்தையில ஒவ்வொரு குட்டிகளையும் ஒவ்வொரு மாதிரி பார்த்து இது பண்ணி வாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தெளிவா ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை. சந்தையில வந்து இன்னைக்கு ஏராளமான கூட்டம் தான். ஏன்னா வந்து ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை, ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு விலை, அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஆடுகளோட சேர்த்து குட்டிகளை வாங்கிக்குவாங்க ஒரு சில நண்பர்கள். இங்க பாருங்க, சந்தையில வந்து இதெல்லாம் வந்து ஒருத்தர் குட்டி தான், அதே நல்ல விலைக்கு விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி குட்டிகள் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க, ஆடுகள் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. பார்த்தா நமக்கே தெரியும், ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு குட்டிகளுக்கும் ஒரு விலை உண்டு. அந்த மாதிரி நம்ம பார்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. இதுதான் சந்தைக்கு வெளியே வந்தாச்சு. சந்தை வெளியே வந்து பாத்தீங்கன்னா காலியா தான் இருக்கு. உள்ள உள்ள சந்தையோட கூட்டத்தை ஓவர் வியூ, இதுதான் சந்தையோட ஓவர் வியூ எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஒரு பிரம்மாண்டமான 3 குட்டி ஆடு இருக்கு. ஆடை பாருங்க, ஆடு 3 குட்டி ஆடுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சவுண்டு பாருங்க. ஆடு 3 குட்டி ஆடு நல்ல தெளிவா இருக்கு. நல்ல ஒரு 3 குட்டியா 4 குட்டியான்னு தெரியல. 4 குட்டி நிக்கி பக்கத்துல. இப்போ நல்ல அம்சமா இருக்கு ஆடு, பெருவெட்டி, நல்ல சைஸ். என்ன ரேட்டு தம்பி சொல்றீங்க? ஆ, உங்க ஆடு கிடையாதா? சரி, இல்ல இல்ல. ஆடு வந்து ரொம்ப பூச்சி சுவாகத்துல இருக்கு. எல்லாமே நல்ல தெளிவு. பாருங்க, அந்த நிலவரம்.